தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான கேள்வி இன்று நம் முன் நிற்கிறது. அதிமுக தலைவர்கள் திமுகவுடன் இணைவது அல்லது ஒத்துழைப்பது என்பது எப்படிப்பட்ட அரசியல் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதுதான் அது. இந்த விஷயத்தை நாம் ஆழமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அதிமுக என்று ஒரு கடுமையான உள்கட்சி நெருக்கடியை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறது. 2021இல் ஜெயலலிதா இறந்த பிறகு கட்சியில் தலைமைத்துவ வெற்றிடம் ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொண்டாலும் அவரால் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா போன்ற கவர்ச்சியான தலைமையை வழங்க முடியவில்லை. இதன் விளைவாக கட்சியின் பல மூத்த தலைவர்கள் அதிருப்தி அடைந்து வெளியேறத் தொடங்கினார்கள். இந்த நிலையில் சமீபத்திய ஆண்டுகளில் பல முக்கியமான அதிமுக தலைவர்கள் திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். உதாரணமாக, முன்னாள் எம்பி we Maitreyan 2025இல் அதிமுகவை விட்டு வெளியேறி திமுகவில் இணைந்தார். அவர் சொன்னது என்னவென்றால், அதிமுகவில் தனது அனுபவமும் வேலையும் சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்பதுதான். இதுபோன்ற பல தலைவர்கள் அதிமுகவின் தற்போதைய செயல்பாடுகளில் அதிருப்தி அடைந்து திமுகவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றத்தின் அரசியல் தாக்கங்களை நாம் பல கோணங்களில் பார்க்க வேண்டும். முதலாவதாக, அதிமுகவின் வாக்கு வங்கியில் இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதிமுக தலைவர்கள் திமுகவில் இணையும் போது அவர்களுடன் அவர்களின் ஆதரவாளர்களும் செல்வார்கள். இது அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை கணிசமாக குறைக்கும். குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் உள்ளூர் தலைவர்களின் செல்வாக்கு மிக முக்கியமானது. அவர்கள் கட்சி மாறும்போது அந்த பகுதியின் வாக்குகளும் மாறும். இரண்டாவதாக, திமுகவுக்கு இது ஒரு பெரிய வலுவூட்டலாக அமையும். ஏற்கனவே ஆட்சியில் இருக்கும் திமுக இந்த புதிய இணைப்புகளால் மேலும் வலுப்பெறும். அதிமுக தலைவர்களின் அனுபவமும் அவர்களின் ஆதரவாளர்களும் திமுகவின் அரசியல் பலத்தை அதிகரிக்கும். இது 2026 சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு கூடுதல் நன்மையை அளிக்கும். மூன்றாவதாக, இந்த மாற்றம் தமிழ்நாட்டின் இரு கட்சி அமைப்பை மேலும் வலுப்படுத்தும். அதிமுக பலவீனமடையும் போது திமுக மேலும் ஆதிக்கம் செலுத்தும். இது ஆரோக்கியமான ஜனநாயக போட்டியை பாதிக்கலாம். ஒரு வலுவான எதிர்க்கட்சி இல்லாமல் ஆளும் கட்சி மீது போதுமான கட்டுப்பாடு இருக்காது. நான்காவதாக, இந்த நிலை பிஜேபியின் தமிழ்நாடு திட்டங்களையும் பாதிக்கும். அதிமுக பலவீனமடையும் போது பிஜேபி தமிழ்நாட்டில் தனது கால்பிடிப்பை வலுப்படுத்த வேறு வழிகளை தேட வேண்டியிருக்கும். இது மாநில அரசியலில் புதிய சமன்பாடுகளை உருவாக்கும். ஐந்தாவதாக, இந்த மாற்றம் திராவிட அரசியலின் தன்மையையே மாற்றக்கூடும். ஏஐடிஎம்கே மற்றும் டிஎம்கே இரண்டும் திராவிட கட்சிகள் என்றாலும் அவற்றுக்கிடையே வேறுபாடுகள் இருந்தன. ஏஐடிஎம்கே தலைவர்கள் டிஎம்கேவில் இணையும் போது இந்த வேறுபாடுகள் மங்கி ஒரே மாதிரியான அரசியல் சிந்தனை ஆதிக்கம் செலுத்தும்.
ஆறாவதாக, இது புதிய அரசியல் சக்திகளின் எழுச்சிக்கு வழிவகுக்கும். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் போன்ற புதிய கட்சிகள் இந்த வெற்றிடத்தை நிரப்ப முயற்சிக்கும். இது தமிழ்நாட்டு அரசியலில் புதிய பரிமாணங்களை கொண்டு வரும். ஏழாவதாக, இந்த மாற்றம் கூட்டணி அரசியலையும் பாதிக்கும். ஏஐடிஎம்கே பலவீனமடையும் போது சிறிய கட்சிகள் டிஎம்கே உடன் கூட்டணி வைத்துக் கொள்வதை விரும்பும். இது டிஎம்கேவுக்கு கூடுதல் பேரம் பேசும் சக்தியை அளிக்கும். எட்டாவதாக, இந்த நிலை ஏஐடிஎம்கேவின் உள்கட்சி ஜனநாயகத்தையும் பாதிக்கும். தலைவர்கள் வெளியேறும்போது கட்சியில் மாற்று கருத்துகள் குறைந்து ஒரே குரல் ஆதிக்கம் செலுத்தும். இது கட்சியின் நீண்டகால நலனுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒன்பதாவதாக, இந்த மாற்றம் தமிழ்நாட்டின் மத்திய மாநில உறவுகளையும் பாதிக்கும். ஏஐடிஎம்கே பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கும் போது டிஎம்கே மத்திய அரசுடன் எதிர்நிலையில் இருக்கும். ஏஐடிஎம்கே பலவீனமடையும் போது இந்த சமன்பாடு மாறும். பத்தாவதாக, இந்த நிலை தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டங்களையும் பாதிக்கும். அரசியல் நிலையற்ற தன்மை வளர்ச்சி திட்டங்களின் தொடர்ச்சியை பாதிக்கும். புதிய கூட்டணிகள் புதிய கொள்கைகளை கொண்டு வரும். இந்த அனைத்து மாற்றங்களையும் கருத்தில் கொண்டு பார்க்கும்போது அதிமுக தலைவர்கள் திமுகவுடன் இணைவது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்பது தெளிவாகிறது. இது ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தின் தொடக்கமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாற்றம் ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு நல்லதா கெட்டதா என்பது நேரம்தான் சொல்ல வேண்டும்.